குடிக்கியா? கவனி எங்க பாரு. இங்க இங்க தான் கவனிக்கணும்டா. உடைச்சிட்டு அங்க போய் அந்த கோட்டை தொட்டு இங்க வந்து இந்த கோட்டை தொட்டு, சரியா?
யாரும் நகத்தை யூஸ் பண்ணக்கூடாது,
ஆ, நகத்தை பயன்படுத்தக்கூடாது. நாங்க கவனிப்போம், வீடியோ எடுத்துட்டே இருப்போம்.
உற்சாகப்படுத்துங்க.
நல்ல வீடியோ எடுக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
இங்க பின்னாடி போ,
ரிட்டர்ன் தான், ரிட்டர்ன் தான் பின்னாடி.
அப்படியே வச்சிருமா.
என்னடா
அப்ப பின்னாடி திரும்பி அப்படியே ஓட்டு அப்படியே வரட்டும். எதுனாலும் சரிதான், எல்லாம் ஒரே சரிதான், ஒன்று தான். சரி சரி, இப்படியே செஞ்சிடும், நாம வைக்க மாதிரி வச்சிரும்.
சரி, எப்படினாலும் பண்ணுங்க.
கீழே விழாம மெதுவா போயிட்டு டக்குன்னு வரணும் சரியா? கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு விளையாடணும்.
எல்லாம் நிமிர்ந்து நின்னுங்க, அது வரைக்கும் குனியாண்டா.
நிமிர்ந்து நின்னுங்க, கை தட்டுங்க. ஜம்முன்னு மரத்துல இருக்க கை தட்டுங்கப்பா.
ஏ பார்த்து பார்த்து
அவுட்டு கால் ஒண்ணு அப்படியே வெளியே போயிடலாம். கைத்தட்டு கைத்தட்டு. ஏ அவன் மூணாவதுன்னா சபரி.
இல்ல இந்த மூணு பேர் இருக்காங்கல்ல,
ஆமாம், இவன் கால் வந்துட்டான்.
அவன் தான் மூணாவது. தூரமும் பார்க்கணும்ல.
ஆ தூரம் கண்டிப்பாக பார்க்கணும். ஆனால் அவன் கடைசி வரை நின்றுருக்கான். கோட்டை தொட்டா போதும், கோட்டை தொட்டா போதும். மெதுவா மெதுவானாலும் வாங்க, அவசரம் இல்லை.
டி
மொதல் ரெண்டு, ஆ ரைட், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நீ கேப்சர் ஆக. ஏ கால் ஊண்டிட்டீங்கன்னா நீங்களே நவுண்டுருங்க. கைத்தட்டு கைத்தட்டு. கை அவுட் ஆனவங்க அவங்களே வெளியேறிட்டு தான்.
பொறுமையாக விளாடுங்க, வேகம் விளாண்டா இறைச்சும். ஏ வேகம் ரொம்ப ரொம்ப வேகமாக சுற்றிடாங்க, இழைச்சிரும். ஏ கை தட்டுங்கடா பாய்ஸ், கை தட்டுங்க பாய்ஸ். எப்படி விளாண்டுட்டு இருக்கா பாருங்க, கை தட்டுங்க பாய்ஸ். ஏய் நல்லா ரெஸ்ட் எடுக்க நீ, கொஞ்சம் கொஞ்சம் வேகம். கட்சி கொஞ்சம் வேகமாடி. ஆ அவுட்டா அப்படி அங்கே போகாத, அங்கே போகாத. கட்சியை கொஞ்சம் வேகமாடி, இல்லை ரிஜெக்ட் பண்ணிடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் வேகமாடி.
பாத்து வா வாப்பா
லாஸ்ட் நாலு பேர் ஒரே ஸ்பீடில்
வாப்பா, ஏ வேகமாடி.
இந்த உள்ள வேகமாகவே அடிச்சிட்டு இருக்கு அப்பல இருந்து. நிற்க கூடாது. ஒன்று ரெண்டு மூணு யாருன்னு தான் பார்க்கணும். மெதுவாக அடிங்க, வேகமாக அடித்தா இழைச்சிரும். இலக்கியா ரொம்ப ஸ்லோவாக அடிக்க, கொஞ்சம் அடிச்சிரு வேகமாடி. ஒன்று ரெண்டு மூணு யாருன்னா போட்டி. மூணு இதுவும் பிரைஸ் உண்டு. யாரு ஒன்றாவது யாரு ரெண்டாவது தான் போட்டி. அவுட்டு. யாரு ஒன்றாவது யாரு ரெண்டாவது? ஒன்றாவது அவ்வளோதான். சாமி ஆடாத நீ. ஒன்றாவது ரெண்டு தேர்டு. அதை நோட் பண்ணி.
மவன் உடனே கொஞ்சம்டா ஊசி. யாரு நவீனா
வாள் இல்லை உடனே வெளியே வந்துரு. வாள் இல்லை உடனே வெளியே வா.
கையை கட்டிட்டு விசில் தான் அடிச்சுட்டு இப்படி கொண்டு ஓட்டலடா. ஆமா, நீ என்ன தந்திரம் பண்ணிட்டா அவனுக்கு கடையை பறிச்சு விடாதே அப்படின்ட்டான்.
வாள் இல்லை வெளியே போ. ஆரம்பிச்சிட்டேன். நீ உனக்கு ஆள் இல்லை தம்பி. பின்னாடி பாரு, வாழை எப்போ வந்துட்டானோ. ரைட்.
ஆ ஓடு ஓடு ஓடு.
ஆ கிஷோர் வெளியே போயிரு, அப்படியே வெளியே போயிரு. வால் இருக்க மட்டும் உள்ள இருக்கணும். ஏ சட்டையை வச்சு கவர் பண்ண கூடாது. உள்ள இறங்கு, உள்ள இறங்கு.
ஏ வீடியோ கூடாங்க. ஆ புட்டு ஆடா ரைட்.
ஆ
வெளி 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 வெளி.
ஏ உள்ள போ, விளாடு, உள்ள போ, ஒதுங்கி நிற்க கூடாது, உள்ள போ.
கார்த்தி கார்த்தி புடுங்க அழகு.
அதான் கேம்புக்கு ஏழு நாள் வாங்கணும் வர முடியும்.
ஏய் கோட்டை தாண்டக்கூடாது, கோட்டையும் தாண்டக்கூடாது. ஏய் உள்ள டீம் போடக்கூடாது.
டீம் போடுனா அவுட், வெளிய போங்க.
டீம் போட்டா அவுட்டு.
புடுங்க சொல்லி போய் துணிஞ்சு அவுட் ஆன மிச்சங்களே.
நீ உள்ள இருந்தா சொல்ல மாட்ட.
போ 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 புடு.
ஏய் நீ அவனை திருப்பி புடுங்க கார்த்தி. புடிங்கடா கார்த்தி, வெளியே போயிரு.
ஆ அடிச்ச புடு, அடிச்ச புடுங்க. ஆ புடுங்க புடுங்க புடுங்க.
பாப்பா தோத்துட்டியோ? உள்ளே விளாடவே இல்லைல்லன்னு.
ஃபர்ஸ்ட் பிளேஸ் அடிச்சிருவானே.
விளாடு.
அவன் கிடையாப்பா, அவன் சும்மா ஓரமா நின்று வந்து பிடிங்கிட்டான் அவனை. அவன் அவனை ஓரமா நின்னுட்டு
ஏய்
அவன் அப்படி நின்னுட்டாங்கனே.
இல்ல இல்ல, அவன் அப்படியே ஒளிஞ்சு நிக்கான், யாருக்கும் தெரியாத மாதிரி. ஆமா ஏ விளாடு, அள்ளு, சும்மா நிக்க கூடாது. வாழ அள்ளு.
ஆ அல்ல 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 சொல்லு சார்.
ரைட், அத்தமா வெளியே போயிடலாம்.
அல்ல அடிக்க கூடாது, அடிக்க கூடாது.
மூணே மூணு பேரு.
ஆ ஃபர்ஸ்ட் பிளேஸ் யார் அடிக்கணும் பாக்கும்போது அடிக்க கூடாது சண்டை.
ஏ போ, ஏ அடிச்சு கூட சண்டை கிண்டை போடுறாங்கடா.
அல்ல அனிஸ்க்கு புடுங்க. டீமா ரெண்டு பேரும்.
ஏ லே ஏ அனிஸ் அனிஸ் ஆளே தெரியலையே.
ஆ டீம் போடுறது
ஆ வச்சுக்கோ, விளாடு.
ரெண்டு பேரும் ஒரே ஆளை கவர் பண்ணுறாங்க.
ஆ ரெண்டு பேர் இதெல்லாம் ஏமாத்தானோ.
சட்டை வைக்காதீங்களா?
நானா அவனை தூக்கி போட்டு மிதிச்சிருப்பேன். யாரா அப்படிங்காருன்னு சரி அம்மா
சட்டை என்ன வேலை?
உள்ள
ஓரமா போய் நிக்கான்.
அடிதான் போல அப்படின்றான்.
ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டு நம்ம ரெண்டா பிரிச்சு வாங்கிக்கலாம்.
அப்படி நிக்காத,
ஏன்னா அடுத்து நாங்க வாங்கினேன் நைன்த்து கபடி தானே,
ஆ
ரெண்டா பிரிச்சா வாங்கிக்கலாம்.
கபடி தானே அடிச்சது.
அப்படி கூடாது.
ஆ ஏன்டெல்லாம் இல்ல ஒன்லி அடிதான்.
ஒன்லி உங்க கை வந்து வாள்கிட்ட தான் போகணும்.
இல்ல இல்ல
பரவாயில்லையா?
ஏ வெளியவாது போவீங்கடா, அப்புறமா அவுட்டு தான்டா.
நான் தள்ளி விட்டுருவானே அப்படி சொன்னா.
கை தள்ளக்கூடாதுன்னு சொல்லியாச்சுல.
கைடு தன்னா கிடையாது, நீ பின்னாடி போய் அடிச்சிடணும்.
புடுங்க புடுங்க.
முதல் மூணு போட்டிகள்.
ஏய் மாப்பிள வாங்க வாங்க வா மாப்பிள, உனக்கு விளையாட்டு வச்சிருக்கேன்.
என்ன
உனக்கு விளையாட்டு போட்டி எத்தனை அப்பு நீங்க? நீ first stop first stop first stop முதல்லயே முடிஞ்சிட்டு. ஏ இங்க வரக்கூடாது, தள்ளி.
நீ அவனை போல பண்ண தள்ள விட, நீ தள்ள
ஆ உள்ளதான் நிக்க, உள்ளதான் நிக்க, உட்காந்து தள்ளி நின்னுங்க.
நீ தள்ளுத, தள்ள கூடாது.
கப்பு அடுத்த கப்பு
கப்பா
அந்த அண்ணன் தான் வருத்தம். என்னண்ணே?
நானாதான் உள்ளதான்.
கப்புக்கு அதோட லேட்டா வரும்டா. ஏ அடிச்சு சண்டை போடக்கூடாது. அவுட்.
இப்படி கிழக்க பார்த்து விட்டானா கிழக்க போவேனா மாட்டேனா? ஏய் தெரியுடா அவனுக்கு. கரெக்டா சொல்லிட்டானே. ஏய் தெக்கவா ஏய் ஏய் வந்துட்டான்டா.
எல்லாம்
கை திட்ட மாட்டேங்குது.
சொல்லாத.
வை ஒண்ணு வை பாத்துட்டு. ஏய் பாட்டு பாட்டு விடு, பாட்டு பாட்டு விடு, டைவர்ட் ஆகும். பாட்டு பாடு, பாட்டு பாடு, பாட்டு பாடு. ஏய் பாட்டு போடு, பாட்டு
ஆ செகண்ட்ஸ் பார்த்துக்கோ.
இல்ல இல்ல மைக் ஏடு பேச விடுச்சு, ஏடு பேச விடுச்சுல,
இல்லை அடிச்சிடக்கூடாது. ஏன்
ஏழு
அடிச்ச வாயில உடச்சிருவேன். அப்படியே இருங்களே.
ஏடு பேச விடுச்சுல மைக்ல.
ஏய் தூரம் போங்க. ஏய் மைக் ஆன் பண்ணாத, மைக் ஆன் பண்ணாத,
ஏய் மைக் ஆன் பண்ணி பேச
டைம் பாரு,
ஆன்
விடுச்சுக்கிட்டுடா.
ஏ டைமை பாடுறா.
பண்ணாதனே.
பேசுதும்.
ஆ அப்படியே அப்படி அப்படியே அப்படி அப்படியே அப்படி.
ஏமாச்சாம்பா ஏமாச்சான். ஏய்
ஏ அவ்வா ஒரு நிமிஷம் நீ அடிச்சிருவியோன்னு பயந்துட்டேன்டா.
ஏய் சாரி சாரி, அவன் பேசிட்டேன் பேசிட்டேன்.
ஆ ஆ ஆ சரி சரி. ஆ ஆ ஆ ஆ இப்போ வந்து அவன் வந்து மேக்க பார்த்து போயிடுவான். ஏன் போற?
ஏல்
திரும்ப
ஏல் வாய் வீசாம மைக்கில் வந்துட்டான்.
ஏய் bad words, no bad words.
ஆ சரி. ஏய் நேரா நேரா அசந்த மண்டலே நேரா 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 நேரா
ஏல் ஏ இவன் திசை சொல்லாதல, திசை சொல்லாதல.
பேச சொல்லாத.
பாரு கூட சுத்தி சுத்தி நீ பண் பண்றிய. ஏ அப்பா.
டைம் பார்த்துக்கோ.
ஆ ரைட் சுரேந்தர் போதும்.
டைம் ஓடுது, நாற்பத்தஞ்சு செகண்டு தான்.
ஆ ரவீந்திரா கம்பம் மாட்டி முடிச்சாலும் அடிக்க முடியாது, நேரா போகணும். ஆ போடு. ஏ ஹலோ பாய் டர்ரா இல்ல. ஆ
ஏ கை தட்டுங்கப்பா, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
பாரு ஒண்ணு ஒன்று.
கோவப்படாங்க. என்ன தள்ளி போன காலில் கிலோ போட்டு தர போறான்.
ஏ பேனையா உள்ள விடுதியா? கட்டி கட்டிட்டு போவாங்க.
மூணு
அம்மோனு பேசினா சரி.
நாலு. ஏ பின்ன சைடுல இருந்தா தூரம் போயிருங்கப்பா. ஊத்தி போட்டா ஒண்ணும் செய்ய முடியாது. அஞ்சு.
ஏன் ஏன் உட்காந்துருக்கோம் சொல்லுவான்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஆள் உற்சாகப்படுத்துங்கப்பா, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. ஒன்று, ரெண்டு, மூணு. விசில் அடிச்சு உற்சாகப்படுத்துங்க. விசில் அடிங்க கணேசனா, விசில் அடிங்க. விசில போட்டு விடு. நாலு, நாலு, அஞ்சு. நீ ஒண்ணு சுத்தாலும் அதான தான் பரிசு.
ஏ தள்ளி போடா. ஏ நவுண்டுக்கா.
தம்பி தள்ளி நின்னுங்கப்பா, சின்ன பசங்க. தம்பி பச்சை டிஷர்ட். ஆறு. ஆ மெதுவா மெதுவா மெதுவா. தம்பி மஞ்சள் டிஷர்ட்.
இல்ல ரொம்ப கஷ்டமா இருந்தா விட்டுரு.
தம்பி மஞ்சள் டவுசர் கில்லாடி தான் மவன, சின்ன கில்லாடி தான் மவன. தள்ளி நின்னுட்டா தங்கம். ஏழு.
செல்லா ரொம்ப கஷ்டமா இருந்தா விட்டுரு, விடாப்படியா பிடிக்காத.
ஏ ஒருத்தர் வள்ளி விட்டு நின்னுதான். வள்ளி விட்டு எட்டு. முடியலன்னா போட்டுருங்க. அதாவது ரொம்ப ரிஸ்க் எடுத்து சுத்தணும்னு அவசியம் கிடையாது. எட்டு, ஒன்பது, ஒன்பது சுத்தி வச்சிருக்காருப்பா செல்வ கணபதி அவர்கள். அவன் பாரு, நீ வந்து கல்ல தூக்கி சுத்துதுன்னா கல்ல சுத்துற. ஆறு சிங்க காயங்குது. மாமா கில்லா பிள்ளை மாமா, நீ வழி விட்டு கல்ல தூக்கி போடுறோம். என்ன கேள் ஏ வேலையம்மா. அவ பாரியா, இவ பாரியா, எங்க அண்ணன் பண்றத பாரியா. அவன் பாரு, அவளை அழகா பண்ற. அப்படி யாராவது இப்படி பண்ணீங்களா? ரெண்டு பேரும் தூக்குனீல தொட்டு கும்பிட்டு காலில் விழுந்து தூக்குறாங்க. பிள்ளைமா நீ தூரப்பா, தள்ளி போட்டு கும்பிடுறான். என்ன அண்ணா நீ பத்து சுத்து சுத்துற. ஏ கூப்பிடுற, ஏ விடுங்க, உள்ள விழுந்து விடுங்க. போனதை கொடுக்க வரானா?
சுத்து ராஜா, நீ சுத்து.
Right right.
அடியா விட்டாங்க. உற்சாகப்படுத்துங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. அவர் தான் அண்ணன் சுத்துவா. அப்படி ஒன்னு,
ஏ குழப்பாதையா.
ரெண்டு, மூணு, நாலு,
அஞ்சு,
அஞ்சு. உற்சாகம் ஐயன்னா அவ்வளவுதானா? தட்டுங்க. ஆனா ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க அண்ணன் கணேசன மாதிரி தொட்டு கும்பிட முடியுமா? ஒண்ணு, ரெண்டு,
மூணு,
மூணு,
நாலு,
நாலு,
ஏழு வின்னு.
அஞ்சு,
ஆறு,
ஆறு,
மூன்றரை.
ஏழு,
ஏழு,
எட்டு, ஒன்பது. போதுமா? உற்சாகம் அப்படியே பயங்கரமா இருக்கும்.
பத்து,
பத்து. அதாவது நம்ம பேசுறது என்னன்னா சைட்ல இருந்து உற்சாகமே வர மாட்டேங்குது.
பதினொன்னு,
பதினொன்னு.
சரி வீடியோ எடுத்துடலாம்.
அடுத்து மாப்ப சேவை அப்படி கல்லு.
பன்னெண்டு,
பன்னெண்டு,
பதிமூணு,
பதிமூணு,
பதினாலு,
பதினாலு,
பதினஞ்சு,
பதினஞ்சு, பதினாறு,
ஆறு, ஏழு, இன்னேரியா பதினேழு, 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 பதினேழு,
பதினேழு. எங்க தாத்தா ஆரோக்கியத்தை வந்துட்டாருப்பா. அவர் நடந்து வர்ற அழக பாடுறாங்க.
பதினெட்டு, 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 பத்தொம்போது,
பதினேழு, பத்தொன்பது. எங்க தாத்தா ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு இருபது ரூபா கொடுத்துருப்பா.
இரு இருபது, இருபது, இருபது,
இருநூறு ரூபாய், சாரி, இருநூறு ரூபா.
இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று,
அவரு இருபது
ஓகே, இருபத்தி ஒன்று,
எத்தனை?
இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு.
இருபத்தி ஒன்று.
சுத்து மாமா, தூக்கு மாமா, தூக்கு தூக்கு தூக்கு.
இவனும் ஆபத்து ஐயா.
முதலாவது என்ன அவ்வளவுதானா?
திடீர்னு குறுக்க
மைக்க போத்துக்கோ.
ஆ சரி சரி, நான் வாயை பொத்திக்கிறேன். அவங்களுக்கு தேங்காய் தூக்க மாட்டாங்கப்பா.
ஏ பின்னாடி பையில தள்ளி நின்னுங்களே, தள்ளி நில்லு.
ஏய், தூக்கி போட்டாரா?